வணக்கம், welcome back to Jas Tamil YouTuber. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நவராத்திரியுடைய மூன்றாம் நாள் வழிபாடை பற்றி தான். கடந்த 2 நாட்களாக நவராத்திரியில் முதல் நாள் இரண்டாம் நாள் பதிவு பார்த்தோம். இன்றைக்கி மூன்றாம் நாள் பதிவு பார்க்கலாம். நவராத்திரி ஆரம்பித்து மூணாவது நாள் வரப்போகுது. ஒவ்வொரு நாளும் பார்த்திங்கன்னா எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எந்த நேரத்தில் வழிபாடு செய்யணும், எந்த பிரசாதம் நெய்வேத்தியமாக வைக்கணும், என்ன மலர்கள் கொண்டு அர்ச்சனை செய்யணும், எந்த மந்திரத்தை சொல்லணும் அப்படின்னு பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் நம்ம இன்றைக்கி நவராத்திரியுடைய மூன்றாம் நாள் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட தகவல்கள் பிடிக்கும் அப்படின்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நவராத்திரியுடைய மூன்றாம் நாள் பார்த்திங்கன்னா செப்டம்பர் 24ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு வருது. நவராத்திரியுடைய மூன்றாம் நாள் அப்படிங்கிறத பார்த்திங்கன்னா துர்க்கையம்மன் வழிபாடை நிறைவு செய்யக்கூடிய நாள், வீரம் வெற்றி பெறத்துக்கான நிறைவு நாள் அப்படிங்கிறதுனால இந்த நாளில் நம்ம பராசக்தியோட சக்தி வாய்ந்த வடிவத்தையும் வெற்றி தரும் தேவியின் வடிவத்தையும் நம்ம வழிபாடு செய்கிறது சிறப்பு. நவராத்திரியுடைய மூன்றாம் நாள் வழிபாடு அப்படிங்கிறது நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நெருக்கடியான நிலைகளை சரி செய்ய வழிவகுக்கும். நவராத்திரியோட 9 நாட்களும் முப்பெரும் தேவர்களையும் வழிபட்டு அவங்களுடைய அருளை பெறத்துக்கான காலம். நவராத்திரியுடைய முதல் 3 நாட்கள் அம்பிகையை நம்ம துர்க்கையாகவும், அடுத்த 3 நாட்கள் லக்ஷ்மியாகவும், கடைசி 3 நாட்கள் சரஸ்வதியாகவும் வழிபாடு செய்கிறது வழக்கம். நவராத்திரியுடைய முதல் நாள் நம்ம அம்பிகையை மகேஸ்வரியாகவும், இரண்டாவது நாள் ராஜராஜேஸ்வரியாகவும், மூன்றாவது நாள் துர்கை வழிபாடு நிறைவு செய்யக்கூடிய நாளாகவும் வழிபாடு செய்வோம். அதனால இந்த நாளை நம்ம காளி வழிபாடு அப்படின்னும் சொல்றது உண்டு. நவராத்திரியுடைய முதல் 3 நாட்கள் வீரத்தை போற்றி வழிபாடு செய்யக்கூடிய நாட்கள். ஒரு மனுஷன் வாழ்க்கையில எல்லா விதமான நலன்களையும் பெறணும் அப்படின்னா அவங்களுக்கு முதல்ல இருக்க வேண்டியது எது அப்படின்னா தைரியமும் மன தெளிவும் தான். அதனால தான் நவராத்திரியுடைய துவக்கத்திலேயே நம்ம வீரத்திற்கான தெய்வமான அன்னை பராசக்தியை நம்ம வழிபாடு செய்கிறோம். அம்பிகையுடைய ரொம்ப சக்தி வாய்ந்த உக்ர வடிவமாக கருதப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காளி தான். காளியை பார்த்தீங்கன்னா துஷ்ட சக்திகளுடைய தெய்வமாக பலர் நினைக்கிறது உண்டு. இதனால் பெரும்பாலானவர்கள் பார்த்தீங்கன்னா காளி அப்படிங்கிறதுமே பக்தியை விட பயம்தான் அவங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆனால் உண்மையில் காளி அப்படிங்கிறத சாந்த குணம் கொண்டவங்க. தன்னுடைய பக்தர்களுக்கு, அவங்கள நம்பி வந்து சரணடைகிறவங்களுக்கு யாராவது ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினச்சாங்க அப்படின்னா அப்போ தான் அவங்க உக்ர வடிவமாக மாறி கோபம் கொண்டு அவங்க அவங்கள அழிப்பாங்க. அதனால் நம்மளுடைய தாங்க முடியாத துயரம் கஷ்டங்கள் எல்லாம் தீரணும், விரைவாக நம்மளுடைய வேண்டுதல்கள் நிறைவேறணும் அப்படின்னா கண்டிப்பாக காளி வழிபாடு செய்யணும். நவராத்திரியுடைய மூன்றாம் நாள் அம்பிகையை நம்ம வாராகிய வழிபாடு செய்யணும். வாராகி அப்படிங்கிறவங்க பார்த்தீங்கன்னா பராசக்தியுடைய போர்ப்படை தளபதியாக இருந்தவங்க. பராசக்திக்கு வெற்றியை பெற்று தந்தவங்களும் இவங்க தான் அப்படின்னு புராணங்களில் சொல்லியிருக்காங்க.
இந்த நாளில் வீரம், ஆற்றல், வெற்றி இது எல்லாம் கிடைக்கணும் அப்படின்னா வாராகி வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த வாராகி அம்மனை நவராத்திரியுடைய மூன்றாம் நாள் நம்ம எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். இந்த நாளில் அம்பிகையை பார்த்திங்கன்னா நம்ம 4 வயது சிறுமியாக கருதி வழிபாடு செய்யணும். என்ன கோலம் போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மலர் வகை கோலம் போடலாம். என்ன மலர் பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்மங்கி பயன்படுத்தணும். என்ன இலை பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துளசி பயன்படுத்தணும். நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல் வைக்கலாம். தானியம் என்ன பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காராமணி சுண்டல் வைக்கலாம். பழம் அப்படின்னு பார்த்தா பலாப்பழம். என்ன நிறம் பயன்படுத்தணும் அப்படின்னா நீல நிறம். நவராத்திரியுடைய மூன்றாவது நாளில் வாராகி அம்மனோட மந்திரங்களை படிக்கிறது ரொம்ப சிறப்பு. நான் இப்போ அதை டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். இப்போ நம்ம பார்த்த இந்த பொருட்கள் எல்லாத்தையும் நம்ம தயார் செஞ்சு வச்சுட்டு இந்த மந்திரத்தையும் 21, 27, 54, 108 அப்படின்ற எண்ணிக்கையில் கூறி அம்மனை மனசார நம்ம வழிபாடு செஞ்சுட்டு நம்ம வீட்டுக்கு வந்திருக்கக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு தாம்பூலம் கொடுக்கறது ரொம்ப நல்லது. நீங்கள் தாம்பூலம் கொடுக்குறப்பவும் நீல நிறம் பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுனால நீல நிறத்தில் இருக்கக்கூடிய பொருட்களை உங்களுக்கு கொடுக்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த முறையில் நம்ம நவராத்திரியுடைய மூன்றாம் நாள் துர்க்கை அம்மனை நினச்சி வழிபாடு செய்கிறப்ப எதிரிகள் தொல்லை கண்டிப்பாக நீங்கும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு கஷ்டம் தரணும் அப்படின்னு நினைக்கிற எதிரிகள் நம்மளை விட்டு கண்டிப்பாக விலகிடுவாங்க அப்படிங்கிற கருத்தோட இன்றைக்கி இந்த பதிவை நான் இங்கே நிறைவு செய்கிறேன். நாளை தினம் நவராத்திரியுடைய நாலாம் நாள் பதிவில் கண்டிப்பாக சந்திக்கலாம். அதை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.